வணக்கம் நண்பர்களே, E T W Academyக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது மரபு தொடர்களுக்கான பொருளறிதல். இது வந்து ஸ்கூல் புக்கில் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த புக்குன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து தமிழ் புது புக்கில் மரபு தொடர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பழைய ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ் புக்கில் ஒரே ஒரு பேஜ் கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியாத சில மரபு தொடர்கள்லாம் இதில் இருக்குது. அது மட்டும் போதாது, சில கூடுதலான மரபு தொடர்களும் நமக்கு தெரியணும். அதோட பொருள் என்னன்னு நமக்கு தெரியணும். அது எல்லாத்தையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம ஒரு தொகுப்பாக பார்த்துடலாம். பார்க்கலாமா? ஆயிரங்காலத்து பயிர்னா என்ன? நீண்ட காலமாக நிலச்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது காலங்காலமாக அப்படி நீடிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அதனால அது என்ன சொல்லுவோம்? ஆயிரங்காலத்து பயிர்னா நீண்ட காலத்துக்கு உரியது. எடுப்பார் கைப்பிள்ளைனா என்ன? டேய், அவன் ஒரு எடுப்பார் கைப்பிள்ளடா, இவன் ஒன்று சொன்னால் அதை நம்புவான், அவன் ஒன்று சொன்னால் அதையும் நம்புவான். மொத்தத்தில் அவனுக்கு சுய சிந்தனைன்னு ஒன்று கிடையவே கிடையாதுடா. யார் என்ன சொல்கிறாங்களோ அதை அவன் கேட்டுட்டு போவான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க தான் எடுப்பார் கைப்பிள்ளை. இப்போ கைப்பிள்ளை என்ன செய்யும்? யார் எடுக்கிறாங்களோ அவங்கள்ட்ட கொஞ்சிட்டு இருக்கும். ஸோ எடுப்பார் கைப்பிள்ளைனா தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். அப்புறம் நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு என்னோடய வகுப்பறையில், ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது. நீ என்கிட்ட ஏதாவது கற்றுக்கணுன்னா அது நல்ல பண்புகளை தான் ஒழிய, நீ படிக்கிற கம்ப்யூட்டர் சயின்ஸும் உனக்கு சோறு தான் போடும். நல்ல வாழ்க்கையை வாழணும்னா நீ வந்து அடுத்தவங்கள்ட்டேருந்து ஒரு அனுபவ பாடத்தை தான் கற்றுக்கணும், அடுத்தவங்கள்ட்டேருந்து நன்மையை கற்றுக்கணும்னு சொல்லுவேன். அப்போ ஏட்டு சுரக்காய் அப்படிங்கிறது கறிக்கு உதவாது அப்படின்னா பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. வெறும் படிப்பறிவு மட்டும் போதாது, பட்டறிவு வேணும். பட்டறிவுனா என்ன? பட்டறிவுனா அனுபவ அறிவு. அனுபவ அறிவு. அப்புறம் அவளை நினைத்து உரலை இடித்தல் அப்படின்னா வேற ஒன்றும் வேற ஒன்று நினச்சிக்கிட்டு இன்னொன்று செய்கிறது. அப்புறம் என்ன அர்த்தம்? எண்ணம் வேற எங்கேயோ இருக்குது, ஆனால் செயல் வேற ஒன்று இருக்குது. அப்போ எண்ணமும் செயலும் ஒத்து ஒத்து வராமை அப்படிங்கிறது கரெக்ட். முதலை கண்ணீர்னா என்ன? முதல்ல வந்து நிஜமாக அழுவுதா என்ன? முதல்ல அழலை, அது கண்ணீர் சுரப்பிகள், அதுக்கு வேற ஒரு அர்த்தத்தினால முதலை கண்ணீர் வருது. அப்போ முதலை கண்ணீர் அப்படின்னா பொய் அழுகை. இந்த சும்மா அந்த முதலை கண்ணீர் வடிக்கிற வேலைலாம் என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னா என்ன அர்த்தம்? சும்மா பொய்யா அழுதுகிட்டு இருக்காதுன்னு அர்த்தம். அவசர கொடுக்கைன்னா என்ன? ஒரு விஷயத்தை பற்றி முழுசாக புரியறதுக்கு முன்னாடியே அவர் அந்த வேலையை செஞ்சு பல்பு வாங்கிடுவார். அவசர கொடுக்கை. அவசர கொடுக்கைன்னா எண்ணி துணியாதார். எண்ணி துணியாதார்னா என்ன? எண்ணி அப்படின்னா திட்டமிட்டு, திட்டமிட்டு ஒரு வேலையை செய்யாதவர்கள் அவசர கொடுக்கை அப்படின்னு சொல்லலாம். ஆகாய தாமரைன்னா ஆ நம்ம உலகத்தில் தாமரை இருக்குது, ஆகாய தாமரைன்னு ஒன்று இருக்கா என்ன? இல்லை. அப்போ ஆகாய தாமரை அப்படின்னா இல்லாத ஒன்று. அதே போல் காணல் நீர், காணல் நீரையும் ஆகாய தாமரையும் குழப்பிக்க கூடாது. ஆகாய தாமரைன்னு ஒன்று கிடையாது, ஆனால் காணல் நீர் இருக்குது, இருக்கிறது போல இல்லாமல் இருக்குது. சரிங்களா? காணல் நீர்னா என்ன? இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராதது. ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குது. கம்பி நீட்டல்னா என்ன? நீ வேற, அவன் கம்பி நீட்டான்டா அப்படின்னு அர்த்தம்? தப்பிச்சு ஓட்டான், சொல்லிக்கொள்ளாமல் ஓடிவிட்டான் அப்படின்னு அர்த்தம். தாளம் போடுதல்னா என்ன?
நானே தாளம் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா இது வந்து ஸ்கூல் புக்கில் எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு இருக்குது. சாப்பாட்டுக்கே தாளம் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா வறுமையில் இருக்கேன் அப்படின்னு மீனிங்கு. ஸோ ஆப்ஷனை பார்த்து முடிவு பண்ணுங்கள். தாளம் போடுதல்னா எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, தம்பட்டம் அடிக்கிறான்டா அவன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, என்னென்னா தம்பட்டம் அடிக்கிறதுனா வேற, அவன் சுய தம்பட்டங்கிறது அவனுடைய புகழை அவனே பேசிகிட்டு இருக்கிறது. இன்னொன்று தாளம் போடுறதுனா என்ன, அவன் ஒன்று சொல்லுவான், உடனே அவன் ஆமாம் போடுவான், சரியா, சிஞ்ச கடிப்பான். அதுதான் எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல், தாளம் போடுதல். அப்புறம் பஞ்சாய் பறத்தல்னா என்ன? பஞ்சாய் பறத்தல்னா அலைந்து திரிதல். அவன் பஞ்சா பறந்துட்டான்டா அப்படின்னா அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கான்னு அர்த்தம். குட்டிச்சுவர்னா, குட்டிச்சுவர்னால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. குட்டிச்சுவர் ஒரு பாதுகாப்பு அரணாகவும் இருக்காது, ஒரு கூரைக்கு தேவைப்படுறதாகவும் இருக்காது. குட்டிச்சுவர்னா பயனற்று இருத்தல். கெட்டு குட்டிச்சுவராக போயிட்டான் அவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? பயனற்று போயிட்டான் அப்படின்னு அர்த்தம். கொட்டி அளத்தல்னா என்ன? டேய் கொட்டி அளக்குறான்டா அவன், சேட்டர் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க? சேட்டர் பாக்ஸ். சேட்டர் பாக்ஸ்னால் பேசிட்டே இருப்பான். கொட்டி அளக்குறான்டா அவன் அப்படின்னா நிறைய பேசுகிறான்டா அவன், கொஞ்சம் பனி அதிகமாக போயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் கொட்டி அளத்தல். ஓகேவா? அதுக்கப்புறம் டுவெல்த்து புக்கில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஆழம் பார்த்தல். நீ என்னையே ஆழம் பார்க்குறியா அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் மனசில் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புறியான்னு அர்த்தம். எனக்கே விபூதி எடுத்து பார்த்தல அப்படின்னு அந்த படத்துலலாம் வருது இல்லை, விபூதி அடித்தல், அது மரபு தொடரில் சேர்த்துடலாம். விபூதி அடித்தல்னா ஏமாத்த பார்க்குறியான்னு அர்த்தம். ஆழம் பார்த்தல் அப்படின்னா மனநிலை அறிதல்னு அர்த்தம். ஆறப்போடுதல்னா என்ன? ஏய் இப்போ இந்த பிரச்சனை வேறு மாதிரி போயிட்டுருக்கு, கொஞ்சம் ஆறப்போடு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சினிமாவில் வில்லன்லாம் சொல்கிறாங்கல்ல. ஆறப்போடுதல்னா கொஞ்சம் காலதாமதப்படுத்தலாம், கொஞ்சம் நீட்டித்தல் அப்படின்னு அர்த்தம். நீட்டித்தல். ஒரு கை பார்க்காம விட மாட்டேன், ஒரு கை பார்க்காம விட மாட்டேன் அப்படின்னா என்னன்னு பார்த்துட்றேன் அப்படின்னா சண்டைக்கு போதல். ஒத்த காலில் நிற்கிறாயா அப்படின்னு அர்த்தம்? ஒத்த காலில் நிற்கிறான், நான் அவன் புடிவாதம் பிடிக்கிறான் அப்படின்னு அர்த்தம். கச்சை கட்டி கொண்டு, ஆனால் நான் வந்து வெற்றி பெற்றே ஆகணும்னு நல்லா வரிஞ்சு கட்டிட்டு போறான்டா அவன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? கச்சை கட்டிக்கிட்டு, கச்சைனா துணின்னு அர்த்தம். கச்சை கட்டி கொண்டு அப்படின்னா தீவிரம் காட்டுதல். கம்பி நீட்டுதல்னா என்ன? கம்பி நீட்டிட்டான்டா அப்படின்னா ஓடிப்போதல், சொல்லாமல் ஓடிப்போதல். கடை கட்டுதல். கடை கட்டுதல் அப்படின்னா அவன் கடையை கட்டிட்டான்டா. கடையை கட்டிட்டானா என்ன? நைட் நைட்டு கடையை மூடுறாங்கல்ல, அதுக்கு பேர் தான் கடையை கட்டுறது. கடையை கட்டுறதுனா ஒரு செயலை நிறுத்துறது, ஒரு செயலை நிறுத்துது. குட்டு வெளிப்படல், அவன் குட்டு என்னன்னு வெளிப்பட்டுருச்சு அப்படின்னு அர்த்தம். உண்மை வெளில வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது அப்படின்னா என்ன? ஏதோ ஒரு ரகசியம் வெளில வந்துருச்சுன்னு அர்த்தம். ஓகே, கயிறு திரித்தல்னா என்ன? மணலை எடுத்து கயிறாக திரிச்சு அப்படியே நான் வந்து சுண்ணாம்பு கோட்டையில் தூக்கி வீசி மணல் கயிறை பிடிச்சி அப்படியே மேலே ஏறி உங்களுக்கு திட்டவட்டமாக தெரியுதுல நான் பொய் சொல்கிறேன்னு. இப்போ கயிறு திரித்தல்னா பொய் சொல்லுதல், கயிறு திரித்தல், ரீல் சுத்துதல், அதெல்லாமே பொய் சொல்லுதல் தான். காது குத்துதல், தம்பி எனக்கே காது குத்துறியா நீ, எனக்கு ஏற்கனவே குத்திட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன ஏமாத்தாத அப்படின்னு அர்த்தம். காது குத்துதல்னா ஏமாற்றுதல். அப்புறம் எனக்கே கடுக்கா கொடுக்குற பத்தியா நீ, இதெல்லாம் நீங்கள் சொல்லி கேட்டிருக்கீங்களா? நான் கேட்டிருக்கேன். கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா அதுவும் ஏமாற்றுதல் தான். ஆ டேய் கொஞ்சம் கை கொடுறா, நீ கை கொடுத்தினா நான் மேலே வந்துடுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் உதவி பண்ணுறா அப்படின்னு அர்த்தம். கை கொடுத்தல் அப்படின்னா உதவி செய்தல். போதும் போதும் உன் சாயம் வெளுச்சிருச்சு வெளுத்துருச்சு அப்படின்னா இவ்வளோ நாள் நீ நல்லவன் மாதிரி வேஷம் போட்டுட்டு இருந்த, சாயம் வெளுத்துருச்சு அப்படின்னா இப்போ உன் உண்மையெல்லாம் வெளில வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். தலை தப்புனா போதும்னு உடியான்ட்டேன்டா, உயிர் தப்பித்தல். தலையிடுதல்னா என்ன? தலையை கொண்டு வந்து இடுறதா இடுறதா இல்லை. தலையிடுதல் அப்படின்னா குறுக்கிடுதல். இதில் தலையிடாத அப்படின்னா இதில் நீ குறுக்க வராத அப்படின்னு மீனிங். தாளம் போடுதல் அப்படின்னா அங்கே தாளம் போடுதலுக்கு என்ன மீனிங்கு பார்த்தோம்? எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளல். இங்கே தாளம் போடுதல்னா என்ன? அதே தான், எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல், அதான் மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளல், ரெண்டும் ஒன்று தான். நடு தெருவில் நிற்கிறேன்டா நான் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆதரவு இல்லாமல் போயிட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஓகே. நீரு பூத்த நெருப்பு, நீரு பூத்த நெருப்பு, நீர் கிடையாது, இந்த நீருங்கிறது தண்ணீர், அது கிடையாது. நீரு, நீர் பூத்த நெருப்புன்னா மேலே வந்து அப்படியே அந்த அனலை கொஞ்சம் லேசாக மூ மூடி இருக்கும்ல, அது உணர்ச்சி குன்றாமை அப்படின்னு பொருளில் வருது. இது ரொம்ப முக்கியம். நீர் பூத்த நெருப்புங்கிறது உணர்ச்சி குன்றாமை, ஸ்கூலில் இருக்குது. நெல்லிக்காய் மூட்டை போல, நெல்லிக்காய் மூட்டை செதறனா என்ன ஆகும்? எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கத்துக்கு ஓடிடும், ஒற்றுமையே கிடையாது அதுக்கு. பழுக்க போடு, நல்லா கேளுங்க, ஆறப்போடுன்னு சொன்னாலும் பழுக்க போடுன்னு சொன்னாலும் காலம் தாழ்த்துதல் அல்லது காலத்தை நீட்டித்தல். சும்மா பூசி மெழுகாத அப்படின்னா என்ன அர்த்தம்? பூசி மெழுகுனா உள்ள உள்ளது மறைஞ்சிரும்ல, மறைக்காத அப்படின்னு அர்த்தம். வாய்ப்பூட்டு, வாய்ப்பூட்டு சட்டம் யார் மேலே போடப்பட்டது? வட இந்தியாவில் பாலகங்காதர திலகருக்கும், தென்னிந்தியாவில் நேதாஜி இல்லை முத்துராமலிங்க தேவருக்கும் வாய்ப்பூட்டு போடப்பட்டுச்சு இல்லையா? வாய்ப்பூட்டு அப்படின்னா பேசக்கூடாதுன்னு தடை விதித்தல். வாலாட்டுதல், என்கிட்டயே வாலாட்டாத, என்னை மீறி நடக்காதன்னு அர்த்தம். வெட்ட வெளிச்சம், அதான் வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டிட்டே அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். என் முகத்தில் கரியை பூசிட்டல்ல அப்படின்னா என்னை தாழ்வடை செஞ்சிட்டீல்ல, என்னை இழிவுபடுத்திட்டீல்ல அப்படின்னு அர்த்தம். இன்னையோட இதுக்கு முழுக்கு போடுறேன், இன்னையோட இதுக்கு முழுக்கு போட்டுடுறேன், இல்லைன்னா இன்னையோட தலை மூழ்கிறேன், தலை மூழ்கி விடுகிறேன்.
தலை மூழ்குதல், முழுக்கு போடுதல் அப்படின்னா கைவிடுதல் அப்படின்னு அர்த்தம். ஓகே நண்பர்களே, மீதி உள்ளதை படித்து பாருங்கள். உங்களுக்கு நான் எக்ஸ்ட்ரா கண்டென்ட் ஃபோல்டரில் கொடுத்துருக்கேன். அள்ளி குவித்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அள்ளி குவித்தல்னா நிறைய சம்பாதிக்கிறது. அரை கூவுதல், சண்டைக்கு வாடா அப்படின்னு வடிவேல் சொல்கிற மாதிரி அரை கூவுதல் அப்படிங்கிறது போருக்கு அழைத்தல். ஆடை இல்லாதவன் அரை மனிதன் அப்படின்னா என்ன அர்த்தம்? மதிப்பு இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். அரை மனிதன்னா மதிப்பு இல்லாதவன். அவனா அண்ட புழுகன் ஆகாச புழுகன் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அண்ட புழுகன் ஆகாச புழுகன்னு சொல்லுவாங்க. பொய்க்காரன். போட்டு என்ன ரொம்ப அலக்கழிக்கிறாரு சார். ஒரு நீயா நானா ப்ரோக்ராமில் ஒரு பையன் சொன்னான், சார் எங்கள் அப்பா செத்து போயிட்டாரு, கொஞ்சம் பணம் வர வேண்டியது இருந்தது, விஏஓ போய் பார்த்தேன், என்னை ரொம்ப அலகழிக்கிறார் சார். அலகழிக்கிறார்னா அலட்சியம் செய்தல். நான் விஏஓ வந்து அப்படி யாரையும் அலகழிக்க மாட்டேன் சார் அப்படின்னு அந்த பையன் சொன்னான். அலைக்கழித்தல்னா அலட்சியம் செய்தல். ஓகேவா? அறுதியிடுதல்னா என்ன? அறுதி நான் அறுதிட்டு கூறுகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் முடிவாக சொல்கிறேன்யா. அறுதியிடுதல் அப்படின்னா முடிவு கட்டுதல். அகட விகடம் அப்படின்னு ராஜ் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் வரும். அகட விகடம்னா தந்திரம்னு அர்த்தம். அகட விடனா தந்திரம். அரை மனிதன்னா மதிப்பில்லாத மனிதன். அரை படிப்புன்னா முடிவடையாத கல்வின்னு அர்த்தம், நிரம்பாத கல்வி. அன்னாருடைய அடியொற்றி நான் வாழ்ந்து வருகிறேன் அப்படின்னா அவருடைய வழியை நான் பின்பற்றுகிறேன்னு அர்த்தம். அடியொற்றுதல்னா பின்பற்றுதல். அள்ளி இறைத்தல், சும்மா அள்ளி இறைக்கிறான் என் காசை அப்படின்னா என்ன அர்த்தம்? அளவுக்கு மேல் செலவு செய்தல். அடுக்கு பண்ணுதல், அவன் அவன் வேலையை அடுக்கு பண்ணிட்டு இருக்கான்டா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆயத்தமாகிறான். அடியிடுதல், அடியிடுதல்னா அஸ்திவாரம் போடுறது. அஸ்திவாரம் போடுறதுன்னா என்ன? தொடங்குறது. அடி நகர்தல், அடி நகர்தல்னா அந்த இடத்த காலி பண்ணிட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறது, இடம் பெயர்தல். அடிபிழைத்தல், அடிபிழைத்தல் அப்படின்னா என்ன? அடிபிழைத்தல்னா நெறி தவறி நடத்தல். என்னுடைய அஸ்திவாரத்தை தாண்டி நான் வந்து நடந்துக்கிறது, நெறி தவறி. நெறினா என்ன? நெறினா வழி, வழி தவறி நடத்தல். அடி திரும்புதல், அடி திரும்புதல்னா பொழுது சாய்தல். எல்லாமே ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அடிப்பிடித்தல், அடிப்பிடித்தல்னா தொடருதல்னு அர்த்தம். அடிப்பிடித்தல். அடி பிறக்கிடுதல், அடி பிறக்கிடுதல்னா பின்வாங்குதல். இதெல்லாம் கண்டிப்பாக படித்து வச்சுக்கோங்க. அறக்க பறக்க சாப்பிட்டுட்டு ஓடி போய் பஸ்ஸை பிடிக்க போனேன் அப்படின்னு அர்த்தம். அறக்க பறக்கனா விரைவாக. அடி உறைதல், அடி உறைதல் அப்படின்னா வழிப்படுதல், வழிப்படுத்தல், ஒருத்தனை வழிக்கு கொண்டு வர்றது. சரியா? அவசர கொடுக்கைன்னா என்ன? அவசர கொடுக்கைன்னா எண்ணி துணியாமை, பதட்டக்காரன் அப்படின்னு வச்சுக்கலாம். அகலக்கண் வைத்தல், அகலக்கால் வைத்தலும் அகலக்கண் வைத்தலும் அளவு கடந்து போதல் தான்.
சரியா? அழுங்குப்பிடி, அழுங்குப்பிடினா விடாப்பிடி. அறுதியிடல், அறுதியிடலாம் முடிவு கட்டுதல், இப்போ தான் பார்த்தோம். அமளி, ஒரே அமளியாக இருக்குடா, இல்லைன்னா சட்டசபையில் கடும் அமளி அப்படின்னு அர்த்தம், குழப்பம் விளைவித்தல். அடிபணிதல், அது கீழ்ப்பணிதல். அடிபணிதல் என்ன? கீழ்ப்பணிதல். சரியா? அடிபணிதல் அப்படின்னா கீழ்ப்படிதல்னு அர்த்தம். அடி விளக்குதல், விளக்கமாக சொல்றது, தன் மரபை புகழ்பெற செய்தல், தன் மரபை புகழ்பெற செய்தல். அகலக்கால் வைத்தல், அகலக்கால் வைத்தலும் அளவு கடந்து போதல் தான். புரியுதுங்களா? அகலக்கண் வைத்தல், அகலக்கால் வைத்தல் ரெண்டுமே அளவு கடந்து போதல். ஆகாய கோட்டை, அவன் ஆகாயத்தில் கோட்டை கட்டிட்டு இருக்கான்டா அப்படின்னா மிதமிஞ்சிய கற்பனை. ஆற போடுறது, ஆற போடுறதுன்னா என்ன? காலதாமதப்படுத்துறது தான். பிற்போடல், பிற்போடல்னா அப்புறம் பார்த்துக்கலான்னு தள்ளி போடுறது. ஆசை வார்த்தை கூறினான், அது என்னடா ஆசை வார்த்தை, அது என்னன்னு எங்களுக்கு சொல்லிட்டு போங்கடா அப்படின்னு இப்போ இந்த மீம்லலாம் வருது இல்லை. ஆசை வார்த்தை அப்படிங்கிறது ஏமாற்று பேச்சு, பேசிய ஏமாத்துறது தான் ஆசை வார்த்தை கூறுதல். ஆட்கொள்ளல், கண்ணன் ஆண்டாளை ஆட்கொண்டான் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆண்டாள் ஆண்டாளை கண்ணன் அடிமையாக கொண்டான் அப்படின்னு அர்த்தம். ஆழம் பார்த்தல், ஆழம் பார்த்தல்னா முன்னாடியே பார்த்தோம், ஒருவருடைய மனதை ஆராய்தல், அப்படி இல்லைன்னா ஒருவரின் தகுதி பற்றி ஆராய்தல், அதுதான் ஆழம் பார்த்தல். ஆயிரங்காலத்து பயிர் நெடுங்காலம் நிலைத்திருத்தல். ஆடாபூதி ரொம்ப முக்கியம். ஆடாபூதி அப்படிங்கிறது ஏமாற்றுக்காரன். ஆடாபூதினா என்ன? ஏமாற்றுக்காரன். ரெண்டும் கெட்டான். ரெண்டும் கெட்டான்னா அவனுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாது, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாது. இலைமறை இலைமறை காய் வெரி இம்பார்ட்டன்ட். இலைமறை காய் அதாவது வெளிப்படாது மறைந்திருத்தலும் கரெக்டு தான். இலைமறை காய்க்கு இன்னொரு பொருள் இருக்கு, அது என்னன்னா லேசாக வெளிப்படுதல் அப்படியும் சொல்லலாம். வெளிப்படாது மறைந்திருத்தலும் உண்டுதான், மெலிதாக வெளிப்படுதல் அப்படிங்கிறதும் உண்மைதான். இழிச்ச வாயண்டா அவன் அப்படின்னு அர்த்தம், ஈஸியாக ஏமாத்தி போடலாம் அவனை. இட்டு கட்டாத, இட்டு கட்டி சொல்லாத அப்படின்னு என்ன அர்த்தம்? இல்லாததை சொல்லாத. இலவு காத்த கிளி, இலவு காத்த கிளி ஏமாற்றம் தான். இலவு காத்த கிளின்னா என்ன? ஏமாற்றம். நல்ல பெரிய காயாக இருக்குது, நல்ல பெருசாக பழமாக அது வரப்போகுது அப்படின்னு கிளி காத்திருந்துச்சான். கடைசியில் அது வெடித்து பஞ்சு பஞ்சாக வருதான். இப்போ காத்திருந்து ஏமாறுதல்னு சொல்லலாம். இரண்டு தோணியில் கால் வைத்தல். இரண்டு தோணியிலே ஒருத்தன் கால் வச்சு போக முடியுமா? A man cannot serve two masters அப்படின்னு சொன்னது Shakespeare. A man cannot serve two masters. ஒரு மனிதன் ஒரு நேரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலைகளில் ஈடுபட முடியாது. அதுதான் இது. இரண்டு தோணிகளில் கால் வைத்தல் அப்படிங்கிறது ஒரே நேரங்களில் இரண்டு செயல்களில் ஈடுபடல்.
ஈரல் கருகுதல், என் ஈரல் என் ஈரக்குலையே நடுங்குது, என் ஈரல் கருகுது அப்படிங்கிறது என்ன? ரொம்ப வேதனையாக இருக்குன்னு அர்த்தம். ஈவிரக்கம், ஈவிரக்கம் கருணை, கொஞ்சம் ஈவிரக்கம் காட்டக்கூடாதா அப்படின்னா கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா அப்படின்னு அர்த்தம். ஈ ஓட்டுறான்டா அவன், சும்மா கடை தான் திறந்து வச்சிருக்கான், ஈ ஓட்டுறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழில் எதுவும் இல்லாமல் இருத்தல். ஓகே, அவன் ஈடேறிட்டே போறான்டா. ஈடேறுதல்னா உயர்வடைதல். உள்ளங்கையில் நெல்லிக்கனின்னா என்ன? வெளிப்படையாக தெரியும். உள்ளங்கையில் நெல்லிக்கனி வச்சா அப்படியே பட்டவர்த்தனமாக தெரியும். உதவாக்கரைன்னா உதவாக்கரைன்னா பயனற்றவன். உப்பில்லா பேச்சு, சரி உப்பு சப்பு இல்லாமல் பேசுகிறான்டா அவன் அப்படின்னா பயனற்ற பேச்சு, சுவாரஸ்யமற்ற பேச்சு. உச்சி குளிர்தல், உச்சி குளிர்ந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? மகிழ்ச்சி. அவன் செயலால் அவன் தாயின் உச்சி குளிர்ந்தது அப்படின்னா மிக்க மகிழ்ச்சி அடைந்தால் அவள் தாய் அப்படின்னு அர்த்தம். உருக்குலைத்தல், உருனா அழகு, அழகு குலைதல், அதாவது தன் நிலையிலிருந்து மாறுபடுதல் தான் உருக்குலைந்தல். உருக்குலைந்து போயிட்டான்டா அப்படின்னா என்ன அர்த்தம்? தன் நிலையிலிருந்து அவன் மாறி போயிட்டான். உலை வச்சு உலை வைத்தல், நல்ல உலைய வச்சுட்டு போயிட்டான்டா அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறருக்கு அழிவை வருவித்தல். உடல் உறுப்புகள் பற்றிய மரபு தொடர்கள். இதில் வந்து இதை நம்ம ஏற்கனவே இதெல்லாம் பார்த்தோம், மறுபடியும் படிச்சுக்கோங்க. என்னென்ன? அடியொற்றுதல், அடிநகருதல், அடிபணிதல், அடிவிளக்குதல், அடியிடுதல். அது மாதிரி கண் பற்றிய மரபு தொடர்கள். கண் வைத்தல் அப்படின்னா கண்ணை வச்சு தாண்டி அப்படின்னு இந்த சினிமாவிலலாம் வருது இல்லை, சீனியர் உன் மேலே கண்ணை வச்சு தாண்டி அப்படின்லாம் வருது இல்லை, அப்படின்னா விருப்பம் கொள்ளுதல்னு அர்த்தம். மையல் கொள்ளுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாட்டு கூட இருக்கே சங்க இலக்கியத்துலேயும் மையல் கொள்ளுதல் அப்படின்னு இருக்குது. மையல் கொள்ளுதல்னா கண் வைத்தல் தான். கண் வைத்தல்னா விருப்பம் கொள்ளுதல். கண் வளர்த்தல், கண் வளர்த்தல்னா கனவு காண்றது, நித்திரை செய்தல். கண் எரிதல், கண் எரிதல், கண்ணை எரிதல், கடைக்கண்ணால் பார்த்தல் அப்படின்னு அர்த்தம். கண் கலத்தல், ஒருவரை ஒருவர் விரும்புதல். கண் மூடுதல், கண் மூடிட்டான்டா அவன் அப்படின்னா இறந்து போயிட்டார். கண் திரட்டு, நான் நல்ல கண்ணை என் கண்ணை திறந்துட்டடா அப்படின்னா என்ன அர்த்தம்? அறிவை உருவாக்கிட்ட, இப்போ நான் கண்ணை திறந்துட்டேன் அப்படின்னா அறிவு உண்டாதல். அதுபோல் கழுத்து பற்றிய மரபு தொடர்கள். கழுத்து கொடுத்தல் அப்படின்னா பிறர் துன்பத்தில் உதவுதல். கழுத்தறுத்தல், என் கழுத்தறுத்துட்டே நீ, நம்பிக்கை துரோகம். கழுத்தில் கட்டுதல், சும்மா வந்து என் கழுத்தில் கட்டிட்ட நீ, வலிந்து திரித்தல். கழுத்தை கட்டுதல், என்னை விடாமல் நெருக்குதல். கழுத்தில் கட்டுதல் வேற, கழுத்தை கட்டுதல் வேற. கழுத்தை கட்டுதல்னா விடாமல் நெருக்குதல். அதுபோல் காது பற்றிய மரபு தொடர் இருக்கு. காது கொடுத்து தான் கொஞ்சம் கேளேன் அப்படின்னா அவதானிக்கிறது. காது குத்தாத, ஏற்கனவே பார்த்தோம்ல, காது குத்தாத அப்படின்னா ஏமாற்றுதல். நல்லா காதில் ஓதிட்டான் அப்படின்னா கோள் சொல்கிறான்னு அர்த்தம். காதை கடித்தல் அப்படின்னா ரகசியம் சொல்கிறான். அதுபோல் கால் பற்றிய மரபு தொடர்கள்.
கால் பின்னிடுச்சு அப்படின்னா தடைப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். காலை பிடிக்கிறது அப்படின்னா கெஞ்சுறது. உன் காலை பிடிச்சி கூட நான் கேட்குறேன் அப்படின்னா கெஞ்சுறது. கால் கொள்ளுதல், கால் கொள்ளுதல்ங்கிறது ஆரம்பித்தல். காலை சுற்றுதல், காலை சுற்றுதல், காலை சுற்றுதல்னா ஒரு கொடி அப்படியே சுற்றி காலை சுற்றி வரும்ல, பற்றி தொடர்தல் அல்லது தொடர்ந்து பற்றுதல். காலாறுதல், சும்மா காலாறுதலுக்காக உட்காந்துருக்கேன் அப்படின்னா ஓய்வாக உட்காந்துருக்கேன்னு அர்த்தம். கால் ஊன்றுதல், இப்போ தான்டா நான் காலை ஊனிருக்கேன் அப்படின்னா இப்போ தான் நிலை பெற்றிருக்கேன். காலில் விழுதல், உன் காலில் வேணால் விழுறேன் அப்படிங்கிறது மன்னிப்பு கேட்டல். வயிறு பற்றிய மரபு தொடர்கள். வயிற்றை கட்டுதல் அப்படின்னா வாயை கட்டி வயிற்றை கட்டி சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? செலவை சுருக்குதல். என் வயிற்றுல அடிச்சிட்டியாடா அப்படின்னு அர்த்தம். என் வாழ்க்கையே கெடுத்துட்டியே. என் வாழ்க்கையே அப்படின்னா ஜீவனம், ஜீவனம்னா வாழ்க்கைன்னு அர்த்தம். வாழ்க்கையை கெடுத்தல். வயிறு வளர்த்தல், முதலாளிகள் அடுத்தவர்கள் உழைப்பில் வயிறு வளர்க்கிறார்கள். வயிறு வளர்த்தல்னா இன்னொருத்தன் உழைக்கிறான், நான் எப்படியோ பிழைக்கிறேன், எவ்வாறோ பிழைத்துக்கொள் தான் வயிறு வளர்த்தல். வயிறு கிள்ளுதல் அப்படின்னா வயிறு கடித்தல். வயிற்றை போட்டு கிள்ளுது, வயிறை போட்டு கடிக்குது அப்படின்னா பசிக்குதுன்னு அர்த்தம். என் வயிறே குளிர்ந்துருச்சு அப்படின்னா திருப்தி அடைதல். வயிறே குளிர்ந்துருச்சு அப்படின்னா திருப்தி அடைதல். வயிறு எரியுதுடா அப்படின்னா என்ன அர்த்தம்? பொறாமை. அப்புறம் வாய் பற்றிய மரபு தொடர்கள். வாய் விடுதல், சும்மா வாயை விடாத அப்படின்னா வெளிப்படையாக கேட்காத, வெளிப்படையாக சொல்லாத அப்படின்னு அர்த்தம். வாய் புலம்பல் பிதற்றுதல், வாயை திறந்தாலே அப்படின்னா என்ன அர்த்தம்? பேச தொடங்கினாலே அப்படின்னு அர்த்தம். வாய்ப்பூட்டு போடுதல், பேசாது தடுத்தல், இப்போ தான் பார்த்தோம். வாயில் இப்படி மண்ணை போட்டுட்டியே அப்படின்னா கேடு விளைவிச்சிட்டியே அப்படின்னு அர்த்தம். அடுத்து கை பற்றிய மரபு தொடர்கள். ம் அவ்வளோதான், கை கழுவிட்டு கிளம்புற, முற்றாய் விலகி போதல். கை கூடல், இப்போ தான் அது கைகுடி வருது அப்படின்னா அது நமக்கு சாதகமாக மாறுதுன்னு அர்த்தம். சாதகம்னா அனுகூலம். கையிடல், கையிடல்ங்கிறது ஆரம்பித்தல். சும்மா என் மேலே கை நீட்டாத, கை நீட்டாதன்னா அடிக்காதன்னு அர்த்தம். பாடுறா அவனுக்கு என்ன செய்யுதுன்னே தெரியாமல் கையை பிசைஞ்சு நிற்கிறான். செய்வதறியாது திகைத்தல் தான் கை பிசைதல். கை தளர்தல், கை தள அவன் ரொம்ப தளர்ந்துச்சுனா அவன் கை அப்படின்னா அவன் செல்வத்தெல்லாம் இழந்து வறுமையாயிட்டான் அப்படின்னு அர்த்தம். கை கொடுத்தல் சொல்கிறோம், நம்ம முன்னாடியே இது பார்த்தோம். கை கொடுத்தல்னா உதவி செய்தல். கை மிகுதல் அப்படின்னா, கை மிகுதல்னா அளவு கடதல். கை மிகுந்து செலவு பண்ணுறான்னா அளவு கடந்து செலவு பண்ணுறான்னு அர்த்தம். கை கலப்புனா சண்டை. கையளித்தல் அப்படின்னா ஒப்படைத்தல். ஓகே, செவி பற்றிய மரபு தொடர்கள் என்ன? கொஞ்சம் செவி கொடுத்து கேள அப்படின்னா கவனித்து கேள் அப்படின்னு அர்த்தம். செவிக்கு ஏறுதல், செவிக்கு ஏறுதல்னா கேட்கறதுக்கே ரொம்ப இனிமையாக இருக்கிறது. அப்புறம் தலை பற்றிய மரபு தொடர்கள். தலை காட்டுதல் அப்படின்னு அர்த்தம். என்னடா அப்பப்போ தலை காட்டுற அப்படின்னா அப்பப்போ வெளியே வரான்னு அர்த்தம். பாரு அவனை பாரு தலைகீழாக நடக்கிறான் அப்படின்னா முறை தவறி நட நடக்கிறான்னு அர்த்தம். தலை கொழுப்பு, மண்டை கொழுப்புன்னு சொல்லுவாங்க. மண்டை கொழுப்புன்னா அவங்கிற அகந்தை.
தலைபாரம் அதுவும் தான் என்ற அகந்தை. தலை வீக்கம் தான் என்ற அகந்தை. தலைக்கணம் அதுவும் தான் என்ற அக அகந்தை. தலைகீழால் நிற்றல், நல்லா கேளுங்க, தலைகீழாய் நடத்தலுங்கிறது முறை தவறி நடத்தல். தலைகீழாக நிற்கிறாயா அப்படின்னா புடிவாதம் முடிகிறான்னு அர்த்தம். தலைப்படுதல், தலைப்படுதல்னா மேற்கொள்ளுதல். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் ரிலேட் பண்ணி பார்க்கலாம். தலைப்படுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் உழவு செய்ய தலைப்படுகிறேன் அப்படின்னா உழவு பணியில் அவன் மேற்கொள்கிறான், உணவு உழவு பணியை அவன் மேற்கொள்கிறான்னு அர்த்தம். தலைமறைவு, தலைமறைவுனா ஒளிந்திருத்தல். தோள் பற்றிய மரபு தொடர்கள். தோள் கொடுத்தல், தோழனுக்கு தோள் கொடு அப்படின்னா உதவி செய்தல்னு அர்த்தம். தோள் மாற்றுதல் அப்படின்னா பிறர் சுமையை தான் சுமத்தல். தோளிலிருந்து செவிகடித்தல், தோளிலிருந்து செவிகடித்தல் ரொம்ப முக்கியம். ஆதரிப்பவரை வஞ்சித்தல். அதுபோல நாக்கு பற்றிய மரபு தொடர்கள். நானா நாக்கு, நாக்கு வளைதல்னா பழித்தல்ங்க. நாக்கு நீளுதல், நீளுதல் அப்படின்னா அடக்கமின்றி பேசுதல். நீளுதல், இந்த நீளுதல், நாக்கு நீளுது அப்படின்னு சொல்கிறோம்ல, அடக்கமின்றி பேசுதல். நாக்கு விழுதல், நாக்கு விழுதல்னா இப்போ கை கால் விழுந்துச்சு சொல்கிறாங்கல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? கை கால் செயல்படாமல் போயிடுதுன்னு அர்த்தம். இப்போ நாக்கு விழுதல்னா பேச நா எழாமல் போவது. நாக்கடைத்தல் அப்படின்னா பேச முடியாது இருத்தல். நாக்கடைத்தல்னா பேச முடியாது இருத்தல். நாக்கு தவறுதல், நாக்கு தவறுதல்னா பேச்சு உறுதி தவறுதல்னு அர்த்தம், வாக்கு தவறுதல்னு அர்த்தம். அப்படின்னா பொய் சொல்லுதல் சொல்லலாம். நாக்கு புரளுதல் அப்படின்னாலும் அதே மீனிங் தான், பேச்சு உறுதி தவறுதல் அல்லது பொய் சொல்லுதல். நாக்கு தப்பல், நாக்கு தப்பல், வாக்கு தப்பல் எல்லாமே பேச்சுறுதி தவறுதல், பொய் சொல்லுதல் தான். பல் பற்றிய மரபு தொடர்கள். சும்மா பல் இழிக்காத, இழித்தல் கிடையாது, பல் இழித்தல். பல் இழித்தல் அப்படின்னா பல்லை காட்டி கெஞ்சுதல், ஏளனம் செய்தல். பல்லை கடித்தல் அப்படின்னா துன்பம் தர்றதை சகித்து சகி சகிச்சிக்கிறது. என் ஒய்ஃப் அடிக்கடி பல்லை கடிப்பாங்க. என்ன காரணம்னா, நான் வந்து டிஎன்பிஎஸ்சி ஒர்க்லேயே உட்காந்துருவேன், சும்மா விளையாட்டுக்கு தான் கடிப்பாங்க, நீங்கள் ஒன்றும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. பல்லை பிடுங்குதல், சக்தியை அடக்குதல். உன் பல்லை பிடுங்குறேன் பாரு அப்படின்னா உன்னை உன் சக்தியை பிடுங்கி உன்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்குறேன் பாரு அப்படின்னு. பல்லை பிடித்து பார்த்தல், நீ வந்து என் பல்லையை பிடிச்சி பார்க்குறியா அப்படின்னா என் தரத்தையே நீ வந்து அறிறியா அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா மாட்டுடைய வயதை அறிதல், பல்லை பிடித்து பார்த்தல். ஓகேவா? அவ்வளோதான் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.